இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவிலிருந்து தொடர்ச்சியாக அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த கந்தர் அலங்காரம் தொடர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை நான் பார்க்கலாம்னு சொல்கிறதுக்கு என் மனசுக்கு ஒரு காரணம். நம்ம Rediyapati Swamigal அருளி செய்த அருட்பாடல்களில் பல பாடல்களுக்கு எனக்கு விளக்கம் சொன்னது கிருபானந்த வாரியார் சுவாமிகள். அதாவது இந்த கந்தர் அலங்கார பாடலுக்கு வாரியார் சுவாமிகள் விளக்கம் சொல்லியிருக்காங்க. அது எனக்கு பல இடங்களில் அருட்பாடல்களுக்கு உதவியாக இருந்தது. ஏன்னா கந்தர் அலங்கார பாடலில் சொன்ன பல கருத்துக்கள் அருட்பாடல்களில் வருது. அப்போது எனக்கு விளக்கம் தேவைப்பட்டப்போ வாரியார் சுவாமிகள் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அதாவது கந்தர் அலங்கார பாடலுக்கு சுவாமிகள் சொன்ன விளக்கம் அது எனக்கு ரொம்பவும் உதவியாக இருந்தது. அதனால் சரி, இந்த கந்தர் அலங்கார பாடலையே நம்ம மக்களுக்கு கொஞ்சம் சொன்னால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் கந்தர் அலங்காரம் இன்னையிலேருந்து சொல்லலாம், தொடர் பதிவுகளாக போடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் முன்னுரை எழுதியிருக்கார். அதாவது அவர் உரை விளக்கத்துக்கு முன்னாடி முன்னுரை அவங்க எழுதுவாங்க இல்லையா, அது போல் எழுதியிருக்காரு. நான் அப்படியே அவருடைய நடையில் இதை படிக்கிறேன். கந்தர் அலங்காரம் என்பது கந்தப்பெருமானுடைய அலங்காரங்களை கூறுவது என பொருள்படும். கந்தவேளுடைய பாதாதி கேச வடிவ நலன்களையும் அவர் ஊர்தி, படை, கொடி, நாம விசேஷம் முதலியவைகளின் பெருமைகளையும் விளக்குவதாகும். இந்நூல் அருணகிரிநாத சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய பிரபந்த வகைகளில் ஒன்று. இது முருகவேளுக்கு மிகவும் உகந்த பாமாலை. இந்நூலில் பற்பல அரிய பெரிய கருத்துக்களை கருத்துக்கள் பொதிந்து கிடக்கின்றன. அருணகிரிநாதர் அறம் செய்தலின் அவசியத்தையும் யம பயத்தையும் யாக்கை நிலையாமையையும் செல்வ நிலையாமையையும் சிவயோகத்தையும் இன்னோரன்ன பிற விஷயங்களையும் உடல் கம்பிக்க, உள்ளம் உருக, அன்பு பெருக எடுத்து உபதேசிக்கின்றார்.
இத்திருவருட்பாக்களை நாள்தோறும் பாராயணம் செய்வோர் துன்பங்கள் பலவும் நீங்கி இன்புற்று எந்தை கந்தவேள் தன் அருளை பெற்று தன் அருளை பெற்று தவம் பெறுவர், நலம் பெறுவர். அவ அலங்காரத்துள் நூற்று ஒரு நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவர். அதாவது இந்த க அலங்கார பாடல்களை நூற்பயன் சொல்ல வர்றாங்க. நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவர் வேந்தர் தமக்கும் அஞ்சார். இந்த நூற்பயனை லாஸ்ட் பாடலில் சொல்கிறாரு. அப்போ இப்படி சொல்கிறாராம், வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமனுக்கும் அஞ்சார், நரகில் புகார், நோய்வாய்ப்பட மாட்டார், துன்புறார், விலங்குகளாலும் விஷப்பிராணிகளாலும் தீங்கடையார் என்பவை இந்நூலில் இறுதியில் உள்ள நூற்பயன் செய்யுளால் இனிது விளங்குகின்றது. இத்தகைய அருள் நூலை எல்லோரும் அன்புடன் கருத்தறிந்து நாள்தோறும் பாராயணம் செய்து இம்மை மறுமை நலன்களை எளிதில் பெற்று இன்புறுவார்களாக அப்படின்னு சொல்லி கிருபா இப்படிக்கு இவன் போடுவாங்கள்ல, கிருபானந்த வாரி அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த வாரியார் சுவாமிகளோட விளக்கம் கந்தரலங்கார பாடலுக்கு முருகன் திரு முருகனை தலைவனாக வைத்து அருணகிரிநாத பெருமான் பாடியருளியது. சொல்லற சும்மா இருன்னு உபதேசம் பண்ண பிறகு திருப்புகழெல்லாம் பாடிட்டு கந்தர் அலங்கார பாடலையும் பாடுகிறார். அதில் முதல் பாடல் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லா ஞான நூல்களையும் பண்ணுற எல்லாரும் பண்ணுறது முதல்ல விநாயகனுடைய வணக்கம். விநாயகருக்கு வணக்கம் சொல்லிட்டு தான் அடுத்து நூலுக்குள்ளே போவாங்க. காப்பு செய்யுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காப்பு செய்யுளை இந்த பதிவில் பார்க்கலாம். அடல் அருணை திருகோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடவருகிற் சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையிற்றட படன படு குட்டுடன் சர்க்கரை மொக்கிய கைக்கடதட கும்பக்களிற்று கிளைய களிற்றினையே. அடல் அருணை அப்படின்னா நம்ம திருவண்ணாமலையில் அவருக்கு அங்கே தானே அருணகிரிநாத பெருமானுக்கு முருகன் ஆட்கொண்ட இடம் திருவண்ணாமலை இல்லையா? அதனால் அவர் ஆரம்பிக்கிறப்போ என்ன சொல்கிறாரு, முத்தி கொடுக்கக்கூடிய வலிமை பொருந்திய திருவண்ணாமலை எனும் திருத்தலத்தில் உள்ள திருக்கோபுரத்தே அழகிய கோபுரத்தில் அந்த வாயிலுக்கு வனப்புமிக்க வாயிலுக்கு வட அருகில் சென்று வட திசையினுடைய பக்கத்தில் போய் வருவார் தலையில் அக்கோபுர வழி வாயில் வழியாய் வழிபாடு செய்ய வருகின்றவர்களினுடைய சென்னிகளில் தடபட என படு குட்டுடன், அதாவது விநாயக பெருமானுக்கு நம்ம தலையில் குட்டிக்கிறோம்ல, அதை ரொம்ப அழகாக சொல்கிறாரு அருணகிரிநாத பெருமான். தடபட என குட்டுடன், தடபடன்னு ஒலியோட குட்டுறாங்கல்ல, அதோட சர்க்கரை முக்கிய, அதாவது இனிப்பு பண்டங்களை விரும்பி உண்ணக்கூடிய விநாயக பெருமானே தடகும்பம். அவருக்கு வந்து கடம் மதம் இருக்குது, விசாலம் பொருந்திய கும்பத்தலங்களையும் கொண்டிருக்கின்ற விநாயக பெருமான். அது களிறுன்றது ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்க. இவருக்கு வந்து களிருக்கு யானை முக கடவுளாகிய விநாயகமூர்த்திக்கு இளைய களிற்றினை அப்படின்றார். விநாயக பெருமான் களிறு, சிவபெருமான் களிரோட தோலை உரித்து அதை முனிவர் தாருகவனத்து ரிஷிகள் அனுப்பிச்ச வேள்வி செய்து அனுப்பிய அந்த யானை, அரக்க யானை, அதோட தோலை உரித்து போத்துக்கிட்டவர். இளைய களிறு இவர். யார்? முருகப்பெருமான். இளைய ஞான வேழம் இவர் அப்படின்னு சொல்லி நான் சேவித்து கொண்டேன் அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் பாடுறாரு. அடல் அப்படின்னா ஒரு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் விளக்கம் கொடுக்குறாரு. உலகம் அழியும் காலத்தும் அழியாத ஆற்றல் உடையது. இறந்தால் முத்தி, பிறந்தால் முத்தி, தரிசித்தால் முத்தி என்னும் தலங்களைப் போல் அன்றி நினைத்த மாத்திரத்திலேயே நினைந்தாரது பாவ மலைகளை தேய்த்து முத்தியை வழங்கும் பேராற்றல் உடையது. ஆதல் பற்றி திருவருணையை அடல் என்னும் அடை கொடுத்து கூறுவாராயினார். அப் அதாவது அடல்ன்ற வார்த்தையை ஏன் போட்டார் அந்த பாட்டில்? அடல் அரு அருணை திருக்கோபுரம் அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு இவர் விளக்கம் சொல்கிறாரு. அருணம்னா சிவப்பு நிறம். திருமாலுக்கும் திசைமுகனும், திருமாலும் திசைமுகனும் பிரம்மனும் யான் தான் பரம் யான் தான் பரம் என்று மலைந்த பொழுது அன்னார் நடுவில் ஆதியந்தம் அறியப்படாமாட்டாத அழற் பெரும் பிழம்பு உருவாய் நின்றதனால் சிவந்த மலை அப்படின்னு பரம்பொருளை பரமசிவனை சிவந்த மலை அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் பாடுறாரு.
கடம் அப்படின்னா மதம். விநாயகருக்கு என்ன மதம் அப்படின்னா இச்சை, கிரியை, ஞானம் என்னும் மும்மதங்கள். இச்சை, கிரியை, ஞானம் என்னும் மும்மதங்களை உடையவர் அப்படின்னு சொல்கிறாரு. இளைய களிறுன்னா விநாயகர் பெருமானுடைய தம்பியாகிய முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறார். யானை முகப்பெருமானுக்கு தம்பியாகவும் யானை வளர்த்த தெய்வ யானையின் கணவனாகவும் யானை உரித்தாரது திருப்புதல்வராகவும் இருத்தல் பற்றி முருகப்பிரானை யானையாக உருவகம் செய்தனர் ஞான வேழம் என்றனர். ஏற்புடை கடவுளாம் கந்தக் கடவுளை வணங்கும் போது விக்ன விநாயகரை நினைவுக்கு கொண்டு வணங்குகின்றார். யாராயிருந்தாலும் முதல்ல விநாயகர் பெருமானை நினைந்து வணங்க வேண்டும் அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் சொல்கிறாரு. திருவருணை கோபுரத்தின் வடபுறத்தில் சென்று வடபுறத்தில் சென்று விநாயகமூர்த்தியின் இளைய நாயகராகிய முருகப்பெருமானை கண்டுகொண்டேன். யார்? அருணகிரிநாதர் சொல்கிறாரு. திருவருணை கோபுரத்தின் வடபுறத்தில் சென்று விநாயகமூர்த்தியின் இளைய நாயகராகிய முருகப்பெருமானை கண்டுகொண்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. திருவண்ணாமலையில் வல்லாளன் கோபுரம் அப்படின்னு இருக்கு. தென்புறத்தில் விநாயகரும் வடபுறத்தில் முருகனும் எழுந்தருளியுள்ளனர். அதனால் இவர் என்ன சொல்கிறாரு பாடுறப்போ, வடபுறத்தில் சென்று விநாயகமூர்த்தியின் இளைய நாயகராகிய முருகப்பெருமானை கண்டுகொண்டேன் அப்படின்னு அவர் பாடுறார் அப்படின்னு சொல்கிறார். இப்போ காப்பு செய்யுள் மட்டும்தான் நாம் பார்த்தோம். ஒரு பாடலையும் சேர்த்து பார்க்கலாம். பேற்றை தவஞ்சற்றுமில்லாத வெள்ளை பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழி விட்டவா செஞ்சடாடவி மேல் செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பி தும்பையை அம்புவியின் கீட்டை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே அப்படின்னு இப்போ தான் பாடலை ஆரம்பிக்கிறார். நாம் இனி அதாவது விளக்க உரையை மட்டும் பார்க்கலாம். சிவகுமாரரே, கிருபாகரரே, சிறிதும் தவம் செய்யாத அடியேனை உலக பசு பாச தொந்தங்களில் நின்று நீக்கி நல்வழி காட்டிய தேவரீரது திருவருளை என்னவென்று வியப்பேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த முதல் பாடலில் அதான் சொல்கிறாரு. அடுத்த பாடலையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா பாடல்கள் நிறையா இருக்கிறதுனால பதிவுகள் சீக்கிரம் முடிக்கணும்னா நம்ம நேரத்தை பொறுத்து இன்னும் சில பாடல்களையும் சேர்த்து பார்த்துடலாம். சில பாடல்களுக்கு விளக்கம் அதிகமாக சொல்லியிருக்கார், அது மட்டும் நம்ம குறைச்சி பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது பாடல் நம்ம பார்க்குறோம். கந்தர் அலங்கார பாடலில் காப்பு செய்யுள் முதல் பாடல், இரண்டாவது பாடல் இப்போ பார்க்குறோம். அழித்து பிறக்க ஒட்டாயில் வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையறக் கற்கின்றிலீர் எரி மூண்டதென்ன விழித்து புகையழப் பொங்கு வெங்கூற்றன் விடுங்கயிற்றால் கழுத்திற் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கலி கற்கின்றதே அப்படின்னு ரெண்டாவது பாடல் பாடுறார். இப்போது இதோட பொருள் மட்டும் நம்ம பார்க்குறோம். பிறவிக்கு வித்தாய் இருக்கின்ற வினைகளை அழிக்கும் திறமுடையது வேற்படை ஒன்றேயாம். வினையோடு வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் அப்படின்னு கந்தர் அனுபூதியிலையும் இவர் பாடுறாரு. திருப்புகழையும் அது மாதிரி தீவினையெல்லாம் மடிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா அப்படின்னு பாடுறாரு. அது மாதிரி அந்த வினையை போக்கக்கூடியது வேல் அப்படின்ற கருத்தை நிறைய பாடல்களில் அருணகிரிநாத பெருமான் காமிக்கிறாரு. அழித்து என்பதை முருகப்பெரா பிரானுக்கே அடையாக்கி இந்த பிறப்பில் பிரம்மனுடைய எழுத்தை அழித்து பிராரத்வ வலிமையை கெடுத்து மீண்டும் பிறவிக்கு காரணமாக இருக்கின்ற மூல வினையை அழிக்கும் திறம் உடையவர் என்று கூறினும் பொருந்தும். அயன் கையெழுத்தை காலால் அழிக்கும் திற திறனுடையது திருவடி கமலம் உடையோன் அப்பெருமான் ஒருவரே ஆதலால் இறைவன். அது முருகன், விநாயகன், பரமசிவன், உமை அப்படின்ற பேதம் இல்லை. ஓ பரம்பொருளுடைய சில வடிவங்கள் இது. எல்லாம் ஒன்றே தான். இது வந்து இன்னும் பல பேர் பல ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இறைவனுடைய திருவருள் வேறு, அன்பு வேறு, உமை வேறு, கணபதி வேறு, முருகன் வேறு, சிவபெருமான் வேறு இல்லை, எல்லாம் ஒன்றே தான் அப்படின்னு பல இடங்களில் பலர் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம முருகப்பெருமானை பற்றி படிக்கிறப்போ முருகனை அவங்க அவங்க மனசில் நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அதுவாக நினைத்து கொள்ளுங்கள். ஆனால் அந்த ஆற்றல் முழுக்க முழுக்க முருகப்பெருமானுக்கு உண்டு. அதனால் இவர் அதை சொல்கிறார். அதாவது பிரம்மன் நமக்கு ஏதோ ஒரு தலையில் எழுதியிருக்காருன்னா அந்த எழுத்தை தன்னுடைய காலாலேயே காலாலேயே அழித்து மாற்றி நல்ல கதி அருளக்கூடிய வல்லமை இறைவனுக்கு மட்டுமே உண்டு, வேற யாராலையும் முடியாது. இப்போதைக்கு பிரம்மா எழுதுனாருன்னா அந்த விதி வகுத்தான் வகுத்த வகை, அதை மாற்றக்கூடிய வல்லமை இறைவனுக்கும் இறையடியார்களுக்கும் மட்டுமே உண்டு. இறையடியார்கள்னா சாதாரணமாக இப்படி இப்படி போடுற அடியார்கள் அல்ல, இறைவனை நன்கு அனுபவிக்கக்கூடிய தானே பரம்பொருளாய் மாறக்கூடிய சிவனடியார்களுக்கு, அதாவது குருவுக்கு அந்த ஆற்றல் உண்டு. இறைவனுக்கும் குருவுக்கும் மட்டுமே அந்த ஆற்றல் உண்டு. அதை அருணகிரிநாத பெருமான் சொல்கிறாரு. இப்போ பிறவியை எடுத்து அந்த பிறவி பயனை நாடாமல் அவமே திரிந்து உழன்று பிறவி பிணியை நீக்கும் பேராமிர்தமாம் திருப்புகழை ஓதாமையால் யமன் மிகவும் சினம் கொண்டு கண்களில் கனலும் புகையும் எழ பொங்கி வருகின்றார். பொங்கி வருவார். எப்போ இந்த கலிகாலத்தில் இதெல்லாம் நடக்குமா? பாசக்கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு உயிரை பற்றி இழுக்கும் அந்நாளில் உயிருக்கு உறுதி பயக்கும் ஒரு துணையும் யம பயத்திற்கு மருந்துமாகிய திருப்புகழை எவ்வாறு கற்றுக்கொள்ள முடியும்? பாசக்கயிற்றால் பாசக்கயிறு எடுத்துகிட்டு வந்து நம்ம கழுத்தில் சுருக்கிட்டு உயிரை பற்றி இழுக்கிறாராம். அப்போது இந்த திருப்புகழை கற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்குறார். வெள்ளம் வந்த பின் அணை போடுவதும், பசித்த பின் உழவு செய்ய போவதும், விடாய் கொண்ட பின் கிணறு வெட்ட புகுவதும் அறிவுடைமை ஆகாது. ஒருத்தருக்கு பசி எப்போ வருதோ அப்போ போய் விவசாயம் பண்ண போகிறது. வெள்ளம் வருதில்ல, வந்த பிறகு அணை போட போகிறது. பசி வந்ததுக்கப்புறம் உழவு பண்ணுறது, வெள்ளம் வந்த பிறகு அணை போடுறது, தாகம் நாக்கு வரலுது அப்போ போய் கிணறு வெட்ட போகிறது, இதெல்லாம் புத்திசாலித்தனமா? அதே மாதிரி தான் இதுவும். கழுத்தில் யமன் வந்து பாசக்கயிறை வீசி பிடிக்க போகிறப்போ நீ போய் முருகனை வேண்டுவியா, திருப்புகழை பாடுவியா, இறையருளை அடைவியா? அதுக்கெல்லாம் உன்னால் முடியுமா? உன் உடலினுடைய உறுப்புக்கெல்லாம் நீ சொன்ன பேச்சை கேட்டு அதை அப்படியே ஆமாம் ஆமான்னு சொல்லி செய்யுமா? சாகிற காலத்தில் சங்கரா சங்கரான்னு சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்னு கிராமிய வழக்கும் உண்டு. அதைத்தான் அருணகிரிநாத பெருமான் தெள்ள தெளிவாக சொல்கிறாரு, வாரியார் சுவாமிகள் விளக்கி சொல்கிறாரு.
அறிவுடைமை ஆகாது. ஆதலால் கூற்றுவன் வரும் முன்னரே திருப்புகழை அன்புடனும் பிழையின்றியும் கற்றுக்கொள்ளுமாறு உலகம் உய்யும் நெறியை உபதேசிக்க வந்த கருணை பெருந்தகையாம் அருணகிரி பெருமான் வற்புறுத்தி உலகினரை விழித்து அறை கூவி அழைக்கின்றார். பரமகுரு மூர்த்தியின் கருணையின் திறத்தை என்னென்று வியப்பது? ஓ உலகினரே, பிறவிப்பிணியை நீக்கும் வேற்படை அண்ணலாரது திருப்புகழை கற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றீர். யமன் சினந்து வந்து உயிரை பற்றும் போது பொறி புலன்களெல்லாம் நெறிமயங்கி நிற்கும் ஆதலால் அந்நாள் கற்க முடியாது. யமபயம் நேரும் முன்னரே திருப்புகழை அன்பாக பிழையின்றி ஓதி உய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறார். நம்ம Rediyapati Swamigal பாடல்கள்லையும் வெள்ளம் வெள்ளம் வரும்போது அணை போடக்கூடுமோ மெல்லியலே சற்றுணர்வாயே, அதே இதே கருத்தை அங்கே சொல்கிறார் சுவாமிகள். வெள்ளம் வரும்பொழுது யாராச்சும் போய் அணை போட முடியுமா? அந்த அணை நிற்குமா? அதனால் பிரயோஜனம் இருக்குமா? வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி தான் பாதுகாப்பு பண்ணணும். இப்போது நிறைய ஊர்களில் நீர்நிலைகள்லாம் அடைச்சிட்டாங்க. மழைக்காலங்களில் ஏதேதோ பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வருஷா வருஷம் மழை வருது. முன்னெல்லாம் வந்ததை விட இப்போ கம்மியாக வருது. அப்படி இருந்தும் சமாளிக்க முடியல மக்களால். ஏன்? அந்த முன்னேற்பாடாக என்ன செய்யணும்? மழை வந்தால் அந்த நீரை தேக்கி வைக்க என்ன செய்யணும்? அது தெரியல. மன்னர்களுக்கு தெரிஞ்சுது, ஆதி காலத்தில் தெரிஞ்சுது. அதனால் எங்கெங்கேயும் ஏரிகள், குளங்கள், கால்வாய்கள் வெட்டி வச்சாங்க. அது சரியாக இருந்தது. இப்போ எல்லாத்தையும் அடைச்சிட்டு கட்டிடங்களாக்குறாங்க. அதனால் அது மாதிரி அவதிப்படுறாங்க. இதை சின்ன விஷயத்திலேயே நம்ம கண்ணால் பார்க்கலாம். வருஷா வருஷம் மழைக்காலங்களில் தொலைக்காட்சியை பாருங்கள், இதுதான் பேசுவாங்க. அது மாதிரி பெரிய வெள்ளத்துக்கு அணை போட முடியுமா? இப்போ டே டேம் உடையுது அப்படின்னா அந்த உடஞ்ச பிறகு போய் ரெண்டு பக்கமும் நீங்கள் அணையை கட்டிட்டு உட்காந்துருந்தா அது நிற்குமா? நீங்கள் என்ன பொருளை போட்டு கட்டுறதுக்கு போகிறீங்களோ அதையும் சேர்த்துல அடிச்சுக்கிட்டு போயிடும். அப்போது வெள்ளம் வரும்போது அணை போடக்கூடுமோ மெல்லியலே சற்றுணர்வாயே. இந்த சுவாமிகள் பாடல்களுக்கு விளக்கம் இந்த பாடல்கள் ரொம்ப பொருத்தமான நிறைய அருட்பாடல்களுக்கு அலங்கார பாடல்களில் கிருபானந்த வாரியாருடைய விளக்கம் ரொம்ப ரொம்ப பொருத்தமான விளக்கம் இருக்குது. அது பாடல்கள் போக போக நிறைய பாடல்களை அருட்பாடல்களோட சேர்த்து நம்ம பார்க்குறப்போ ரொம்ப அற்புதமாக இருக்குது. வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. இந்த கந்தரலங்கார பாடலை நேயர்களுக்கு நிறைய பிடிக்கும். அன்பர்களுக்கு கண் முரு அருணகிரிநாத பெருமான் பாடலை கேட்கறதுக்குன்னு முருகன் அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் வந்து பாடல்களை கேட்பாராம். வேற யார் பாடினாலும் அங்கெல்லாம் முருகன் வருவாராம். அப்படிப்பட்ட சந்தம் நிறைந்த கருத்து ஆழம் மிக்க அருமையான பாடல்கள் இந்த அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த கந்தர் அலங்கார பாடல்கள். உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னா, நல்ல விஷயம் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். இதுவரை பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீ உங்களோட கருத்துக்கள் எனக்கு ஆர்வத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு காரணம்தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் என்னை மாற்றிக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லி இந்த பதிவை இதோட நிறைவு செய்கிறேன். அடுத்த பாடல்லேருந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். இறையடியார்கள் திருவடி வணங்கி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடுத்த பதிவில் அடுத்த பாடலோடு சந்திப்போம்.